இந்த குழந்தைகள், நாங்க பெத்த பிள்ளைகள் எங்களோட இரக்கமாக இருக்க நாங்க என்ன செய்யணும்? எங்களை பிள்ளைகள் எங்களை மிச்சம் நேசிக்கணும், மிச்சம் இரக்கமாக இருக்கணும், கண்ணியமாக இருக்கணும் என்றா ஒரு வாப்பவாக நான் என்ன செய்யணும்? என்ன பொறுப்பு என்ன? இதுல ஒன்னாவது விஷயம், அந்த குழந்தைகளோட மிச்சம் இரக்கமான வாப்பவாக உம்மவாக இருக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் ஆக பெரிய ஒரு உதாரணம் சொல்றேன். ஆக பெரிய ஒரு உதாரணம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன்கிட்ட சொல்றாங்க, மகனே அல்லாஹுடைய அழிவு வரப்போகுது, நீ வந்து என்ன கப்பல்ல ஏறிக்கோ, என்ன கப்பல் ஏறி உன்னை உசுரை பாதுகாத்துக்கோ. அவன் ஒரு காஃபிராக இருந்தான். அவன் சொன்னான், உங்களோட கப்பல்ல நீங்க ஏறி போங்க, நான் உங்களோட கப்பல்ல ஏற தயார் இல்லை, அந்த மலைக்கு மேலால ஏறி நான் என்னைய பாதுகாத்துக் கொள்வேன். மகன் காஃபிராக போறான், அழிய போறான். இந்த நேரம் வாப்ப பேசுற வார்த்தை என்ன? யா புனை யர்கப் மானா, என் இரக்கமான மகனே ராஜா கப்பல் ஏறிக்கோ. வாப்ப மகனுக்கு பதுவா செய்யல. அந்த நேரமும் இவர்கிட்ட முழுமையான இரக்கத்தை வெளிப்படுத்துறார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட 11 10 மகன்மார் வாரான். ஒரு மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செஞ்சதாக சொல்லி 10 பேர் வந்து சொல்றாங்க, வாப்பா நாங்க எங்கட அந்த தம்பிய ஓனாய் தின்று போய்த்திருச்சு. ஓனாய் திங்கல்ல, இவங்க தம்பியை கொண்டு போய் ஒரு கிணத்துளுக்கு போட்டுட்டு அவரோட ஜுப்பால சாயத்தை பூசிக்கணும் வந்து சொன்னாங்க, அதாவது தம்பிய ஓனாய் சாப்பிட்டுருச்சு. ஜுப்போ பார்த்தோன்னே வாப்பாக்கு விளங்கிச்சு, இவங்க சொல்றது பொய், என்ன பிள்ளை என்னமோ செஞ்சுட்டாங்க இவங்க. அந்த நேரமும் 10 பேரையும் பார்த்து, நீங்க எல்லாம் நாசமா போவீங்கடா, நீங்க எல்லாம் அழிஞ்சு போவீங்கடா என்ற வார்த்தையை சொல்லவே. குர்ஆன் சொல்லுது, ஃபஸபுருன் ஜமீல், நான் அழகான பொறுமையாக பொறுமை இருக்கிறேன். ஒரு வாப்பாண்டா அப்படித்தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வாப்பா புள்ளையோடு இரக்கமாக இருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த விதமான உள்நோக்கங்களும் இல்லாம குழந்தைகளோட 100க்கு 100 இரக்கம் உள்ளவர் தான் தந்தை. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல வவாலிதின் வமா வலத், வாப்படையும் மகண்டையும் உறவையும் அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்றான். அந்த அளவுக்கு ஒரு பொறுமதியான ஒரு உறவு தான் வாப்பா மகனுடைய உறவு. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு உறவு. வாப்பா மகனை பேசுற நேரம் மகன் ராஜா என்னென்ன இரக்கமான வார்த்தைகள் இருக்கிறதோ அந்த வார்த்தைகளை சொல்லி வாப்பா பேசும். அப்பதான் அந்த குழந்தையுடைய உள்ளத்துல வாப்பா பத்தின இரக்கம் அப்படியே பதிஞ்சிருக்கு, அப்படியே ஆழமாக ஊன்றிருக்கும். இரக்கம் காட்டுற நேரம் எல்லா பிள்ளைகளோடையும் சரிசமனான இரக்கம் வாப்பா காட்டும். ஒத்தரோட ஒரு மாதிரி, இன்னொருத்தரோட ஒரு மாதிரி. மார்க்கம் சொல்லுது, நீங்க முத்தம் கொடுத்தாலும் எல்லாருக்கும் சரிசமனாக முத்தம் கொடுங்க. ஒரு பிள்ளைக்கு 2, இன்னொரு பிள்ளைக்கு 1 இல்லை. அந்த பிள்ளைகளுடைய மனசு நோவுது. சின்ன வயசுல இருந்து அவர் பார்க்கிறார், என் வாப்பா என்னைய விட நானாவோட இரக்கம், தம்பியோட இரக்கம். எனவே இந்த வெறுப்பை அவர் வேணுமென்றே உருவாக்கல, வாப்பாட செயலால உம்மாவுடைய செயலால உருவாகும்.
எனவே எல்லா பிள்ளைகளோடையும் நீதமாக இருக்கும்படி மார்க்கம் சொல்லு. இதாக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல அன்பான சகோதரர்களே, தந்தையோட தாயோட இரக்கம் வாரத்துக்கு இன்னொரு காரணம் தான், ஒரு வாப்பா ஒரு மகனுக்கு, ஒரு உம்மா ஒரு மகளுக்கு செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய ஆகப்பெரிய சொத்து, சொத்து சுகமோ வாகனமோ காணி பூமியோ இல்ல, கௌரவம். கௌரவம். இன்னாட மகன் என்று சொல்றதுக்கு ஏந்த பிள்ளைக்கு பெருமையா இருக்கும். வாப்பா சொத்து சேர்க்கல, வாப்பா காணி பூமி வாங்கி போடல, வாப்பா வாகனம் வாங்கி தரல, வாப்பா கௌரவமான ஒரு மனிதராக இந்த ஊர்ல வாழ்ந்திருக்கிறார். வாப்பா ஒரு நல்ல ஒரு மனிதராக, நல்ல ஒழுக்கமுள்ளவராக இந்த ஊர்ல வாழ்ந்திருக்கிறார். எனவே இன்னாட்ட மகன் என்று சொல்றது எங்கட பிள்ளைகளுக்கு பெருமையாக இருக்கும். எனவே எங்கட பிள்ளைகளுக்காக நாங்க வாழணும். ஒரு வாப்பாவுடைய ஆக முக்கியமான ஒரு பொறுப்பு, இவருடைய பிள்ளையா என்று சொல்றது அவனுக்கு கேவலமாக இருக்கக்கூடாது. நான் இன்னாட்ட மகன் என்று தைரியமாக கண்ணியமாக சொல்லக்கூடிய ஒரு நிலைமை அவனுக்கு உருவாகும். இப்ப அவன் சொல்லுவான், என் வாப்பா மாஷா அல்லாஹ், அவர் எனக்கு வாப்பாவாக கிடைக்க நான் குறித்து வச்சிருக்கிறோம் என்று சொல்லுவான். எனவே வாப்பாவுடைய இரக்கம் உள்ளத்துல வந்து கொண்டே இருக்குமா. அன்பான சகோதரர்களே, இதோட சேர்த்து ஆக முக்கியமான விஷயம் இதுதான் ஒவ்வொரு தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தைக்கு செய்யக்கூடிய. அது என்னண்டா, மகனுக்கு நல்ல படிப்பை கொடுத்து, நல்ல காணி பூமியை சேர்த்து வச்சு, நல்ல அக்கவுண்ட்ல சல்லிய போட்டு வச்சு எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறார். ஆனா மார்க்கத்தை கொடுத்தில்லை. வாப்பா தோக்குற இடமே ஆயிட்டாங்க. நாளைக்கு அவன் திரும்ப வழியே இல்லை. எல்லாரையும் எல்லா விஷயத்தையும் கொடுத்திருக்கிறார். வாப்பாவுடைய மகத்துவம் அவருக்கு தெரியா, உம்மாவுடைய மகத்துவம் தெரியா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பயான் பண்ணினாலும் இவருக்கு வாப்பாட பத்தின மோகம் உள்ளத்துல வராது, உம்மாவுடைய இரக்கம் வராது. ஏன்? தீண்ட மார்க்கத்துடைய மகத்துவம் அவருக்கு இல்லையே. அவருக்கு வாப்பா இஸ்லாத்தை கொடுத்தில்லையே. நல்ல இங்கிலீஷை கொடுத்திருக்கிறார், நல்ல பெஷனான உடுப்ப அதாவது ஆடைகளை கொடுத்திருக்கிறார், நல்ல தொழிலை சொல்லி கொடுத்திருக்கிறார், எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார், மார்க்கத்தை சொல்லி. சூரத்துல் லுக்மான பரட்டி பாருங்க, ஒரு வாப்பா ஒரு புள்ளைக்கு எப்படி தர்பியத் பண்ணும், வாப்பா எப்படி சொல்லி கொடுக்கிறார். என் அருமையான மகனே, நீ வாழ்க்கையில எப்பயும் தொழுகையை மிஸ் பண்ணக்கூடாது. என் அருமையான மகனே, பாவம் உன்னோட வாழ்க்கையை அழிச்சிரும், அது இவ்வளவு சின்ன பாவமாக இருந்தாலும் சரி, நீ மலைக்குள்ளார போய்த்து பாவம் செஞ்சாலும் சரி, ஏழு பூமிக்கு கீழே போய்த்து பாவம் செஞ்சாலும் சரி என்று வாப்பா மகனுக்கு என்ன சொல்லி கொடுத்தீங்கிறார். மகனே பெருமையா நடக்காதே, யாரையும் மதிக்காம உலகத்துல இருக்காதே என்று வாப்பா சின்ன வயசுல சொல்லி கொடுத்த விஷயம். எனவே நிறைய பெற்றோர் இன்னைக்கு முதியோர் இல்லங்களுக்கு போறதுக்கு ஆக முக்கியமான ஒரு காரணம் மார்க்கத்தை கொடுக்கல, மார்க்கத்தை பிள்ளைகளுக்கு சொல்லல. இதுதான் ஆக பயங்கரமான விஷயம். எனவே அன்பான சகோதரர்களே, நண்பர்களே, எங்களோட குழந்தைகள் எங்களோட இரக்கமாக பாசமாக இருக்கிறதுக்கு இது ஆக முக்கியமான ஒரு விஷயம். உலகத்துல ஹதீசுடைய கருத்துக்களை பார்க்கிற நேரம் அல்லாஹ் கொடுத்த பதவிகள்ல ஆக கண்ணியமான ஆக டேஞ்சரான ஒரு பதவிதான் வாப்பா என்ற பதவி. அடுத்த மகன் என்ற விஷயத்திலேயோ மனைவி என்ற விஷயத்திலேயோ கணவன் என்ற விஷயத்திலேயோ தர குறைச்சல் செஞ்சா அதனுடைய பாரதூரம் குறவு. ஆனா ஒருத்தர் வாப்பாவா தவறு செஞ்சா அவரு பெத்த புள்ளைய அவரே நரகத்துக்கு அனுப்புவார். எங்கட புள்ளைய பெத்தது நாங்க தான். இன்னைக்கு உம்மாயும் வாப்பாவையும் மதிக்கணும்னு ஏன் சொல்ற? எங்களை பெத்தவங்க அவங்க, எங்களே பெத்தவங்க அவங்க. அதே போல வாப்பாவும் விளங்கணும், எங்களாலதான் எங்கட புள்ள வந்துச்சு. எனவே எங்கட பிள்ளைகளை நாங்க நரகத்துக்கு அனுப்பிடக்கூடாது. வாப்பாவோட அந்த புள்ள சரியாக நடக்காட்டி அந்த புள்ள நரகத்துக்கு தான் போகும். உம்மாவோட சரியாக நடக்காட்டி அந்த புள்ள நரகத்துக்கு தான் போகும். எனவே அந்த புள்ளைக்கு அந்த வழியில போகாம இருக்கக்கூடிய வழிய அந்த உம்மாவும் வாப்பாவும் தான் காட்டி கொடுக்கும். எனவே ஆக பயங்கரமான ஒரு இடம். அதுக்கு வாப்பாவுடைய வாழ்க்கை சீரான ஒரு வாழ்க்கையா இருக்கும். வாப்பாவோட முன்மாதிரி சிறந்த முன்மாதிரியா இருக்கும். வாப்பா தொழுகையாளியா இருக்கணும். ஹராமான பாவனை வாப்பா இருக்கக்கூடாது. ஹராமான வியாபாரம் வாப்பா செய்யக்கூடாது. குழந்தைக்கு சிறந்த ஒரு முன்மாதிரியாக ஒவ்வொரு வாப்பாவும் இருக்கும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல கடைசியாக அந்த ஆயத்தை முடிக்கிறான். ஒவ்வொருத்தரும் அவங்களோட பெற்றோர்களோட கண்ணியமாக இருந்து அவங்கள சங்கை செஞ்சு அவர்களுக்கு எல்லா உபகாரத்தையும் செஞ்சு ஒரு நாள் அவங்க மூத்தாகிற நேரம் அந்த உம்மாக்கும் வாப்பாக்கும் துவா செய்யக்கூடிய குழந்தையாக அவர் இருக்கும். அல்லாஹ் துவாவையும் சொல்லி தாரான். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகைரா. யா அல்லாஹ், சின்ன வயசுல எங்களோட உம்மா வாப்பா எங்களோட எவ்வளவு இரக்கமாக நடந்தாங்களோ அதை போல கபருக்குள்ளார அவர்களோட இரக்கமாக நடப்பாயாக என்று அல்லாஹ்வே துவாவையும் சொல்லிதார். எனவே எங்களோட பெற்றோர்கள் இன்னைக்கு உசுரோட இல்லாட்டி உள்ளத்துல ஆசை இருக்குது, என்ன உம்மாவோட என்ன வாப்பாவோட நான் சிறந்த முறையில நடக்கணும், அந்த நன்மை எனக்கு இப்ப இல்லையா, அவங்க மூத்தாயிட்டாங்களே என்று யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹுடைய நபி சொன்னாங்க, உம்மா வாப்பா மூத்தாகினாலும் சில காரியங்கள் இருக்குது, அதை நீங்க செய்வதன் மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு இருக்கு. அதுல ஒன்னாவது ஹதீசுடைய கருத்து, அந்த உம்மாக்கும் வாப்பாக்கும் நாங்க இஸ்திக்ஃபார் செய்யறது, அவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யறது, அவங்களுக்காக துஆ செய்யறது, அவங்களோட பேர்ல சதக்காக்கள் செய்யறது. அதோட உம்மா மூத்தாக இருந்தா உம்மட சாட்சி, உம்மட அதாவது உம்மட தாத்தா, உம்மட தங்கச்சி இவங்களோட இரக்கமாக நடக்கிறது. வாப்ப மூத்தாக இருந்தா சாச்சா பெரியப்பா இவங்களோட இரக்கமாக நடக்கிறது. இது வாப்பாவை கண்ணியப்படுத்தினதுக்கு சமம், வாப்பாவோட நல்ல முறையில நடக்கிறதுக்கு சமம். எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுண்டா, வாப்பாட கூட்டாளி இருந்தாலும் பிரச்சனை இல்ல, அவரோடையும் இரக்கமாக சங்கையாக நடங்க, உங்களுக்கு அதே கூலி கிடைக்கும் என்று மார்க்கம் சொல்லுது.
எனவே அன்பான சகோதரர்களே, மார்க்கம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் அதாவது மகத்துவத்தையும் கொடுத்திருக்கிறது என்றது குர்ஆனுடைய ஹதீஸுடைய நிழல்கள்ல பார்க்கும்போது எங்களுக்கு தெளிவாக விளங்குது. எனவே எங்களோட வாழ்க்கையில கிடைச்ச ஆகப்பெரிய ஒரு சொத்து எங்களோட தாயும் தந்தையும். நாங்க உசுரோடு இருக்கிற வரைக்கும் அல்லது அவர்கள் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய துஆவுக்கு பாத்திரமானவர்களாக, அவர்களுடைய சந்தோஷத்துக்கு பாத்திரமானவர்களாக நாங்க மாறுவோம். அவங்க வஃபாத்தாக இருந்தா அவர்களுடைய விஷயத்துல எங்களுக்காக என்ன என்ன அமல்கள் செய்ய இயலுமோ எல்லா அமல்களையும் செஞ்சு அல்லாஹ்வுடைய